இது மாதிரி பலர் ஜாம்பவான்கள் அவர் வாழ்ந்த காலத்தில் சிறுகதைக்கான ஒரு வடிவத்தை, செம்மையான வடிவத்தை, மக்கள் வாழ்வியலை மக்கள் முன் கொண்டு வந்தது வந்து புதுமைப்பித்தன் தான். அவரது அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பின்னாலே மக்களை, அடித்தட்டு மக்களை, குறிப்பாக அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையை வந்து மக்கள் இடத்துல கொண்டு சேர்த்த எழுத்தாளர்கள் உருவாகிறார்கள். அதான் பேஸ். ஜெயகாந்தன் கிட்ட கேட்பாங்க, சிறுகதை மன்னன் சிறுகதை மன்னன். ஜெயகாந்தன் கிட்ட சொல்லுவாங்க, யோ வாய மூடியா, சிறுகதை மன்னன்னா புதுமைப்பித்தன் தாண்டா அப்படின்னு சொல்லுவார். அவர் கூட்டத்திலே அதை உடச்சிருக்காரு. அது மாதிரி சிறுகதை எழுத்துலகில் வந்து அவர் ஒரு டெரர் அந்த காலத்தில். அந்த காலத்தில் அவர் மாதிரி ஒரு கலாக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பலர் சொல்லுவாங்க. அவருடைய வாசகத்திலே என் கதைகளில் தரத்தை பற்றி எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி வருகிற ஆடுகிறார்கள். அதற்கு காரணம் பலர் இலக்கியத்தில் இன்னதுதான் சொல்ல வேண்டும், இன்னதுதான் சொல்லக்கூடாது என்று தத்துவம் இருப்பதாகவும் அதை ஆதரித்து பேசுவதாகவும் மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கலாம். உண்மை அதுவல்ல. சுமார் 200 வருஷங்களாக ஒரு வீத சீலைப்பேன் வாழ்வு நடத்திவிட்டோம். சில விஷயங்கள் நேர்நோக்கி பார்க்கவும் கூசுகிறோம். அதனால் தான் இப்படி சக்கர வட்டமாக சுற்றி வளைத்து சப்பை கட்டு கட்டுகிறோம் சொல்லிட்டு அவருடைய அந்த அவருடைய கதைன்றது என்னன்றது அவர் ஒரு டிக்ளேர் பண்ணிடுறார். அப்புறம் அவர் வந்து அந்த அவர் 1906 பிறக்கிறார், 48 இறந்துடுறார். ஒரு குறைந்த காலம்தான். ஆனால் குறைந்த காலத்தில் அவரை மாதிரி பாரதி எப்படி குறைந்த காலத்தில் கவிதை, மொழிபெயர்ப்பு, பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தடம் பதித்து விரிந்து பறந்து இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த அந்த போக்கு அந்த திசை வழியில் வாழ்ந்த புதுமைப்பித்தன் தான் சொல்லலாம். அவர் மொழிபெயர்ப்பு, சிறுகதைகள், கட்டுரைகள், உலக அளவு விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் வந்து பார்த்தார். அவர் கவிதைகள் எல்லாத்தையும் அவர் எல்லாத்துலேயும் இலக்கியத்திலேயே அனைத்து துறையிலையும் அவர் வந்து ஒரு ஜாம்பவான் தான் என்று சொல்லணும்.
கவிதை கவிதை.
அப்புறம் அவருடைய கட்டுரைகள் தலைப்பு பார்த்தா ஒரு பத்திரிகையாளருக்குரிய ஒரு குணாம்சம் அது அந்த காலத்திலே அது துவக்க வைத்தோம்னு சொல்லிட்டு அவர் தான் சொல்லணும். குறிப்பாக அந்த அரிஸ்டாட்டில் கண்ட ராஜ்ய பிரியாணி, அரிஸ்டாட்டில் கண்ட ராஜ்ய பிரியாணி, நையாண்டி சரக்கு, முடிவு எதற்கு, முடிவிலே எதற்கு வெற்றி, திருக்குறளும் குமரேசன் பிள்ளையும், நடை சித்திரங்கள், அப்புறம் வந்து அதிகாரம் யாருக்கு, ஒரு நொண்டிக்கு ஒரு நெட்டைக்கதை, சாம்ராட்டுகளின் சார்ஜாலம், பாசிஸ்ட் ஜடாமுடியும் கப்ஜுப் தர்பாரும், ஹிட்லருடைய வாழ்க்கை, அவருடைய உரைகள் எல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியும். இதுக்கு அந்த காலத்தில் 2 குலோப்ஜாம் கதைகள், சாம்ராட்டுகளின் சப்தஜாலம், இப்படி வித்தியாசமான தலைப்பு விற்கிறதே ஒரு ஒரு அசர ஒரு பெரிய ஒரு விஷயம். அப்புறம் அவர் நிறைய பத்திரிகையில் அந்த காலத்தில் நிறைய பத்திரிகையில் முதல் முதல்ல எழுதினவரும் அந்த காலத்தில் வந்து அப்போ இருக்கிற வாவேசையர், பாரதியார் இவங்க தான் வந்து அந்த காலகட்டத்தில் அவருடைய வாரா அவங்க தான் அவர் இருந்தாங்க. அவங்களும் அவ்வளோ பெருசாக வந்து இதில். ஆனால் அவர் ஆனந்த விகடன், மணிக்கொடி, சக்தி, தினமணி, காந்தி, ஊழியன், ஈழகேசரி, கலைமகள், தமிழ்மணி, சந்திரோதயம், முல்லை என்று கடைசியாக முல்லை முத்தையான்னு சொல்லிட்டு சிறுவர் இலக்கியம் படித்தார். அவருடைய காலம் வரைக்கும் 48 வரைக்கும், அவர் 33 தொடங்கி 48 வரைக்கும் 17 ஆண்டு காலம் எழுதி தள்ளியிருக்கார். அது மாதிரி அந்த காலத்தில் அந்த காலத்தில் அவ்வளோ பெருசாக அப்போலாம் சிறுகதைகள் வந்து உருவான காலம். பெரும்பாலும் நாவல் தான், மாயவர வேதநாயகம் பிள்ளை இவங்க அது மாதிரி 2-3 பேர் தான் நாவல்கள் தான் முதல் முதல்ல தமிழ் இலக்கியத்தில் உருவாகுது. சிறுகதைகள் வந்து உருவானது பாரதியார், வாவேசு ஐயர் இது மாதிரி அவங்க பண்ணாங்க. ஆனால் புதுமைப்பித்தனுடைய வீழ்ச்சி வந்து அவங்களுடைய வந்து முழுக்க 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 மாறுபட்டு அடித்தட்டு மக்கள், ஜாதி சம்பந்தமானது, கடவுள் சம்பந்தமானது, மதம் சம்பந்தமானது, இது மாதிரி இதனுடைய எதிர்வினைகள், இதனுடைய மக்களுடைய எதிர்ப்புறர்கள் எல்லாத்தையும் அவர் வந்து பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் தான் அந்த வீழ்ச்சி தான் வந்து பின்னால் வந்து 1948 இருக்கிறாரு. 55 ஜெயகாந்தா அந்த வீழ்ச்சி அடிச்சார். ஜெயகாந்தா பின்னால் அதை தொடர்றாரு. அதை அவரே சொல்லுவார், புதுமை பித்தனுக்கு பிறகு காலியாக இருந்து விட்டெடுத்து நெருப்பு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. அது அந்த அந்த அதுக்கு அது மாதிரி ஒரு இலக்கிய குழாத்தை வந்து அவர் அது விந்தன், அவரை தொற்றி விந்தன், ஜெயகாந்தன் தொடுத்து விந்தன், கு அழகிரிசாமி, இது மாதிரி அவர் வந்து தமிழ் சமூகத்தோட தாக்கத்தோட கதைகள் வந்து படைச்சாங்க. இது மாதிரி அதே மாதிரி அவர் புனைப்பெயரில் நிறைய எழுதுறாரு. அவர் சே விருதாசலம்ன்ற பிஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுதுவார். அது மாதிரி சேவி கூத்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில், நந்தன்ற பேரில், ரசமட்டம்ன்ற பேரில், பித்தன்ற பேரில், சில்லறை என்ற பேரில், கூத்தன்ற பேரில், ரங்கன்ற பேரில், இப்படி புனைப்பெயரில் வந்து கதைகளை வந்து அந்த காலத்து முதல் முதல்ல அது எல்லாரும் முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடின்றது இலக்கிய உலகத்தில், சிறுகதை உலகின், கட்டுரை உலகின், அது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு புனைப்பெயரோட கதைகள் எழுது. அது தினமணி பத்திரிகை ஒரு விசேஷமான தினமணி பத்திரிகை தான் வந்து அரசியல் கட்டுரைகள் வந்து அவர் எழுதுறாரு. அப்போ இரண்டாம் யுத்த காலம். அப்போ அவன் வந்து முசோலினி ஒரு பக்கம், முசோலினி, ஸ்டாலின், சர்ச்சி, முசோலினி, ஹிட்லர் தான் சேர்ந்துன்னு உலகத்தை வந்து ஒரு மாதிரி மிரட்டின்னு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாலின், ருஸ்வெல்ட்டு, இவங்க வந்து சர்ச்சில், இவங்களாம் வந்து ஒரு பக்கம். இதுக்கு இவங்க இந்த ரெண்டாவது உலக காலத்து கால கண்ணாடி மாதிரி நமக்கு காட்டுறது வந்து யாருன்னா எழுத்துலகில் வந்து புதுமைப்பித்தன் தான் சொல்லணும். அவர் முசோலினியை வந்து முசோலினி சொல்கிற சாடல்கள் எப்படி இங்கே இவ்வளோ மெட்டீரியல் அவர் கலெக்ட் பண்ணான்றது பார்த்தா நமக்கே வியப்பு. அந்த காலத்தில் அந்த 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 காலகட்டத்தில் பின்னால் எப்படி எப்படி நமக்கு செய்திகள் மற்ற எல்லாம் வருது. அந்த காலகட்டத்தில் அவ்வளோ செய்திகளை திரட்டி தந்த ஒரு பெருமகன் சொல்லிட்டு அவர் தான் புதுமைப்பித்தன் தான் சொல்லணும். இந்த மாதிரி புதுமைப்பித்தன் நம்முடைய இலக்கியத்தின், நம்ம tamil சமூகத்தின், இந்திய சமூகத்தின், ஏன் உலக சமூகத்தின் முன்னோடி என்றால் அதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.